நீ இதுக்கெல்லாம் பயப்படுற ஆளு, நீ எவ்வளோ பெரிய டிக்கெட் அப்படிங்கிறாங்க. அந்த அளவுக்கு நீ இப்போ ஃப்ராடு பக்கிரியா இருக்க, இந்த வேலையே தான் செஞ்சுட்டு இருக்க. சும்மா விளையாட்டுக்கு நேரத்துக்கு வந்து பிடிப்பாங்க நினச்சிட்டு இருக்கியா? உடனே மொட்டை மாடியில் போய் உன்னைய அப்படியே குதிச்சு ஓடிடலான்னு பார்த்தியா? உன்னை பார்த்தோன்னே மேலே ஓடிச்சுங்க சார். தொழில் இதெல்லாம் உனக்கு
இங்க உட்காருங்க. இங்க உட்காருங்க.
Dharmapuri மாவட்டம் பாப்பாரப்பட்டி அருகே கிட்டன அள்ளியில் சட்டவிரோதமாக கர்ப்பிணிகளுக்கு கருவின் பாலினம் கண்டறிந்து பெண் குழந்தைகளை கருக்கலைப்பு செய்வதாக மாவட்ட ஆட்சியருக்கு ரகசிய தகவல் கிடைத்ததை அடுத்து ஊரக நலப்பணிகள் இணை இயக்குநர் டாக்டர் சாந்தி தலைமையில் மருத்துவர் பாலசுப்ரமணியம், மருந்தாளுநர் முத்துசாமி உள்ளிட்ட குழுவினர் கிட்டன அள்ளி பகுதியில் தீவிர கண்காணிப்பில் ஈடுபட்டிருந்தனர். அப்போது அப்பகுதியில் உள்ள ஒரு வீட்டிற்கு சந்தேகத்திற்குரிய வகையில் கர்ப்பிணி பெண்ணுடன் ஒரு பெண் செல்வது தெரிய வந்துள்ளது. இதனால் சிறிது நேரம் மருத்துவ குழுவினர் அங்கேயே கண்காணித்து காத்திருந்துள்ளனர். சந்தேகம் வலுவானதை தொடர்ந்து திடீரென அந்த வீட்டிற்குள்ளே சென்று பார்த்தபோது அந்த கர்ப்பிணிக்கு சட்டவிரோதமாக கருக்கலைப்பு செய்வதற்காக கர்ப்பப்பையில் கருக்கலைப்பு மாத்திரை வைத்திருந்ததும் கருக்கலைய சுமார் 5 மணி நேரம் ஆகும் என்பதால் காத்திருந்ததும் கண்டுபிடிக்கப்பட்டது.
எல்லாமே சொல்லிட்டாங்க உன்னை பத்தி.
அங்கே இரு, அங்கே.
நீ இதுக்கெல்லாம் பயப்படுற ஆளு, நீ எவ்வளோ பெரிய டிக்கெட் அப்படிங்கிறாங்க. அந்த அளவுக்கு நீ இப்போ ஃப்ராடு பக்கிரியா இருக்க.
இதனை கையும் களவுமாக பிடித்த இணை இயக்குநர் டாக்டர் சாந்தி விசாரணை செய்ததில் பெங்களூரை சேர்ந்த கர்ப்பிணிக்கு 8 வருடத்திற்கு முன்னர் திருமணமாகி 2 பெண் குழந்தைகள் உள்ளதும் தற்போது மூன்றாவதாக கருத்தரித்த நிலையில் திருப்பத்தூர் பகுதியில் கருவின் பாலினம் கண்டறியும் கும்பலிடம் ஸ்கேன் செய்து பார்த்துள்ளார். அப்போது கருவில் உள்ள குழந்தையும் பெண் குழந்தை என தெரிய வந்ததால் இங்கு வந்து கருக்கலைப்பு செய்ய முயன்றது தெரிய வந்துள்ளது. இவரிடமிருந்து கருவின் பாலினம் கண்டறிய ரூபாய் 15,000 கருக்கலைப்பு செய்ய 30,000 ரூபாயும் பணம் வாங்கியிருக்கிறது இந்த கும்பல். தற்போது கருக்கலைப்பு செய்ய முயன்ற கர்ப்பிணி Dharmapuri அரசு மருத்துவக் கல்லூரி மருத்துவமனையில் சிகிச்சைக்காக அனுமதிக்கப்பட்டுள்ளார். சேலம் மாவட்டம் பனமரத்துப்பட்டியை அடுத்த குள்ளப்பநாயக்கனூரை சேர்ந்த சித்ராதேவி செவிலியர் படித்துவிட்டு தனியாக கிளினிக் நடத்துவதாக கர்ப்பிணிகளுக்கு விசிட்டிங் கார்டு கொடுத்து கருக்கலைப்பு செய்ய வரவழைப்பதாக விசாரணையில் தெரிய வந்துள்ளது. தற்போது சித்ராதேவியிடம் பாப்பாரப்பட்டி காவல்துறையினர் தீவிர விசாரணை மேற்கொண்டு வருகின்றனர்.
மனசு மேலே ஒருத்தி பிடிச்சி வச்சிருக்காங்க சித்ரா தேவின்னு. இப்போ தான் ரிமாண்ட் வெளியே வந்திருக்கா சாவுக்கு. அப்போ அதெல்லாம் தெரிஞ்சு தானே கூப்பிட்டு வருவாங்க. இவர் போன பாருங்க, இவர் தான் கான்டாக்ட் ஃபுல்லாக சித்ரா. எல்லாமே சொல்லிட்டாங்க உன்னை பற்றி.
அங்கே இரு, அங்கே.
நீ இதுக்கெல்லாம் பயப்படுற ஆளு, நீ எவ்வளோ பெரிய டிக்கெட் அப்படிங்கிறாங்க. அந்த அளவுக்கு நீ இப்போ ஃப்ராடு பக்கிரியா இருக்க, இந்த வேலையே தான் செஞ்சுட்டு இருந்திருக்க. ஒரு வாரம் ஆச்சா? 5 நாள். சும்மா இல்லை, சும்மா விளையாட்டுக்கு நேரத்துக்கு வந்து பிடிப்பாங்க நினச்சிட்டு இருக்கியா? உடனே மொட்டை மாடியில் போய் உன்னைய அப்படியே குதிச்சு ஓடிடலான்னு பார்த்தியா? உன்னை பார்த்தோன்னே மேலே ஓடிச்சுங்க சார். தொழில் இதெல்லாம் உனக்கு.
இங்க உட்காருங்க. இங்க உட்காருங்க.
வாங்க ஐயா, வாங்க சார், வாங்க ப்ளீஸ்.
இதுக்கு போன் பண்ணு. இதுக்கு மேலே அது போய் எட்டம் இருக்காது. சும்மா.
அந்த திருச்செங்கோடு குழந்தை கடத்தல் கேஸ்ல அதுல இதுல இதுல இல்லம்மா, அதுல ஏம்மா இங்க வாம்மா பாப்பா. நீங்க வீடியோ ரொம்ப பாலா அதுல கூப்பிட்டு என்ன பண்ணுவாங்க? இங்க வாங்க.